நான் இனிஷியலாக டாக்டர் கிட்ட வந்தது வந்துட்டு ஆக்சுவலி கட் இஷ்யூ அண்ட் எனக்கு நேசலில் ஒரு ப்ராப்ளம் மாதிரி இருந்துச்சு, ப்ரீதிங் இஷ்யூ மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தது. Plus I had a problem near my leg and gastroenterologist போயிட்டு அங்கே I had some issues. So இதெல்லாம் எனக்கு வந்துட்டு சப்சைட் ஆகவே இல்லை. ஃபார் அரவுண்ட் 6-8 months கிட்ட எனக்கு சப்சைட் ஆகலை. ஸோ இவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 வீக்ஸ்ல எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. I was having cold for around 8 months. So அந்த கோல்டு வந்துட்டு எனக்கு உடனே சரியாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு எனக்கு கட் இஷ்யூஸ் எல்லாமே it was fine. So இவர் சொல்லி கொடுத்த சில எக்ஸசைசஸ் சிலதெல்லாம் மட்டும் நான் பீரியாடிக்கலாக பண்ணிட்டு இருக்கேன். So far I have no big issues for now. எனக்கு ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு. So I was referring him to so many people which help. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க யூஎஸ்லேருந்து. ஸோ அவங்க வந்துட்டு இவர்கிட்ட ஒரு 3 சிட்டிங்ஸ் இருந்தாங்க.
Yes ma'am.
She even thank me ரொம்ப.
Okay ma'am.
ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு இயர்ஸ் 5-6 இயர்ஸாக அவங்களுக்கு அந்த பேக் பெயின் இருந்துட்டு இருந்தது. ஸோ அது வந்துட்டு she is like totally out of it. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
அவங்க ஷார்ட் டைம் தான் வந்தாங்க.
ஷார்ட் டைம், வெறும் நாலே நாலு சிட்டிங் தான் வந்தாங்க.
சரி மேம், அதான் வந்தாங்க.
She couldn't come after that. அப்புறம் சார் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு சில சேஞ்சஸ்க்கு கேட்டிருந்தோம்.
ஓகே மேம்.
அந்த ஹீல் எடுக்கிறது அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க.
அதான் sir. Yes.
So after that she is now totally fine.
Okay ma'am.
The same way N husband வந்துட்டு is a cricketer, so he had some back pain issues and all இருந்துச்சு. So now he is fine. So when he is playing also it is fine. So அவங்களுமே ரொட்டீனாக வந்துட்டு கிரிக்கெட் பண்ணும்போது ஃபார் ஷோர் அந்த எக்ஸசைஸ் இவர் சொல்லி கொடுத்தது என்னென்ன பண்ண சொன்னாரோ அதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் we are following.
Okay.
For now when we are following we are feeling very good. So அது வரைக்கும் it is totally fine. And without மெடிசின்ஸ்ன்றனால I would suggest people யாராக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. At least if you find a difference probably you will come back.
Okay.
நான் I keep coming back. எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு 10-15 ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நீங்கள் இங்கே போங்க இங்கே போங்க வேற எங்கேயும் டேப்லெட் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
10, 15 பேருக்கு சொல்லிருப்பீங்க. Okay
So this time I come with my sister. So என் அக்காவுக்கு சில issues, so I wanted to come here with her.
Okay ma'am.
So அவ்வளோதான். டாக்டர் பற்றி சொல்லணும்னா is very friendly and you can feel comfortable at home. நான் என்ன வேணால் கேட்டுக்கலாம், என்ன வேணால் டவுட்ஸ் கேட்கலாம். So I keep asking every doubts that I have.
கண்டிப்பாங்க.
சின்ன குழந்தைக்கு இருக்கிறதுலேருந்து பெரியவங்களுக்கு இருக்கிறதுலேருந்து I use to ask him. So he gives a proper response to us. So I am happy with his the way he takes people. அந்த ஒரு பேஷன்ஸ் அவர் கேரி பண்ணுற விதம் எனக்கு actually very rare to see such doctors, I feel.
Thank you.
So thank you.
இல்லை மேம், நமக்கு அந்த ப்ராப்ளம் இதனால தான் வந்ததுன்னு தெரிஞ்சாதான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். அதாவது ஒரு அலர்ஜி வந்து எப்படி எக்ஸசைஸ் சரியா போகணும்னு சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு அந்த பிளட் டெஸ்ட்லாம் ரூல் அவுட் பண்ணிக்கோங்க.
நானுமே ஃபர்ஸ்ட் நம்பல.
அதான் okay ma'am.
When you did, நான் என்னடா இது பண்ணா சரியாகுமா அப்படிதான் நினைச்சேன்.
Okay ma'am.
இதை மாத்தினா அது சரியாகுமா, பேக் Phone ஸ்பைனை சரி பண்ணா மிச்ச இஷ்யூ சரியாகும் நான் நம்பவே இல்லை.
அதான் okay. Okay ma'am. Okay ma'am. Okay ma'am.
கண்டிப்பா நான் ஆட்டோ கண்ணாடி திருப்புற மாதிரி தான் யோசிச்சேன். But when I started feeling the difference, எனக்கு ஒரு First வீக்லயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது.
Okay ma'am. Okay ma'am. Okay ma'am. Fine. Okay ma'am.
So அந்த ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் போகும்போது I felt okay fine, this works, இது நிஜமாலே Work ஆகுது அப்படின்றது.
Okay ma'am. அது ஓகே மேம்.
அதுக்கப்புறம் நிறைய கூகுள் பண்ணேன், நிறைய படிச்சேன், that and all I did.
கண்டிப்பாக ma'am. Correlated.
But இனிஷியலா வந்துட்டு நானுமே இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு யோசிச்சேன். But I wanted to try, give it a try.
Okay ma'am.
ஏன்னா நான் எல்லா டாக்டர்ஸும் ட்ரை பண்ணேன், Cardiologist எல்லாருக்கும் போனேன்.
Okay ma'am. Yes ma'am. Okay ma'am.
எனக்கு என்ன சொல்யூஷன்னு தெரியல.
சரி அதான்.
இஎன்டி கூட போனேன். I even visited an ENT.
Okay ma'am.
ஏன்னா இன்னும் மூக்கு கிட்ட இந்த இடம் அடைச்ச மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அதுவும் போனேன்.
Okay ma'am. Understood.
அங்கேயும் சரியாகல.
Okay ma'am.
Finally எனக்கு இங்கே தான் சரியாச்சு. And now I am fine.
Okay ma'am.
இப்போ ரொம்ப எனக்கு என்னைக்கோ ஒரு நாள் ரொம்ப கேஸ்ட்ரிக் பிரச்சனையா இருக்குன்னா, whatever he used to give me a drop மாதிரி, நேச்சுரல் ட்ராப், ஒரு ட்ரீ ஆயில் மாதிரி, அது தண்ணியில போட்டு சுடு தண்ணியில் போட்டு குடிச்சேன்னா I feel better immediately.
கண்டிப்பாக.
So that itself is a good thing.
Okay ma'am.
Anything natural is totally fine.
Okay ma'am. Understood. Okay ma'am.
So நீங்க பண்ணதுல நான் ஃபர்ஸ்ட் நம்பல, வந்தோடனே சரியாமா நினைச்சது உண்மைதான்.
Okay ma'am. Okay ma'am.
But after that நான் கண்ணை மூடிட்டு சஜஸ்ட் பண்ணேன், please go and see him.
கண்டிப்பாக okay ma'am. Okay ma'am. Thank you for the trust ma'am.
இவ ஆக்சுவலி யாரையுமே சஜஸ்ட் பண்ண மாட்டா.
I generally don't suggest doctors. டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா everyone have different comfort level.
Okay ma'am. கண்டிப்பாக அண்டர்ஸ்டுட்.
ஆனா நான் நிறைய பேரை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எங்கெங்க இருந்தோ.
ஆமா.
இல்லை, தெரிஞ்ச 15 மெம்பர்ஸ் பற்றி அனுப்பிச்சிங்க. ஆல்மோஸ்ட்
Yeah,
15 மெம்பர்ஸ்க்கு.
எல்லா everyone felt better ma'am.
everyone felt better. நான் எல்லாரையும் சின்ன குழந்தைங்களா இருந்தா கூட ப்ளீஸ் கோ வித் சொல்லுவேன்.
Okay ma'am. Okay ma'am.
ஏன்னா குழந்தைங்களுக்கு I would prefer not to give medicines to them.
Definitely.
So I am totally comfortable with doctor and his service.
Okay ma'am. Okay ma'am. Thank you ma'am. Thank you for the trust. Okay ma'am. சரி மேம், பாருங்கள், இந்த இது ரெகுலராக இது பண்ணுங்கள், எந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும்.
Yes.
Okay okay ma'am.
சரி, okay, thank you, thank.
Thank you ma'am. Thank you.